அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் நாம் கொண்டாடக்கூடிய hanuman jayanti பிறந்த கதை, நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி தரும் ஆஞ்சநேயரின் வால் வழிபாடு. இந்த வால் வழிபாடு எப்படி வந்தது, அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுகளை போயிடலாம். காரியத்தடை இருக்கிறவங்க, நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல தங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபட்ட பிறகே அந்த காரியத்தை வந்து நம்ம செய்ய துவங்கணும். அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர். பொதுவாக காரியத்தடை வருது அப்படின்னாலே அதற்கு காரணம் கிரகங்கள் சரியாக இல்லை அப்படிங்கிறதான் காரணமாக இருக்கும். இதனால் காரியத்தடை அகல ஆஞ்சநேயரை நம்ம வழிபடணும். ஆஞ்சநேயர் சிறு குழந்தையாக இருந்தபோது தன்னுடைய தாய் அஞ்சனையிடம், எனக்கு பசிக்கிறது என்றால் இப்போது நீ உணவு தருகிறாய், நீ அருகில் இல்லாத சமயத்தில் எனக்கு பசி வந்தால் நான் என்ன செய்வது என குழந்தைத்தனமாக கேட்டுள்ளார். அதற்கு அவரது தாய் பழங்களை பறித்து சாப்பிடு அப்படின்னு பதிலளித்துள்ளார். அப்போதும் விடாமல் பழமா, அது எப்படி இருக்கும் என கேட்டுள்ளார் ஆஞ்சநேயர். அதற்கு பதிலளித்த அஞ்சனை, பழம் என்றால் சிவப்பாக இருக்கும் என்று கூறியுள்ளார். ஒரு நாள் அதிகாலை வேளையில் வானத்தை பார்த்த ஆஞ்சநேயரின் கண்ணில் சிவந்திருந்த சூரியன் பட்டது. இதுதான் அம்மா கூறிய பழம் போல, அது எப்படி உள்ளது என சுவைத்து பார்க்கலாம் என்று நினைத்து சூரியனை துரத்த ஆரம்பித்துள்ளார். பதறிப்போய் சூரியனும் ஓடியுள்ளார். இதை கண்ட இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் தாக்கியதால் ஆஞ்சநேயருக்கு கன்னத்தில் காயம் ஏற்பட்டது. இதனால் தான் அவருக்கு hanuman என்ற பெயர் வந்தது. இந்திரனின் இந்த செயலால் கோபம் கொண்ட வாயுதேவன் தனது செயல்களை சுருக்கி கொண்டார். பிறகு அனைத்து தேவர்களும் வந்து அவரை சமாதானம் செய்துள்ளனர். மற்றொரு சமயம் அனுமனுக்கு நிறைய கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. இதனால் ஞானத்தில் சிறந்தவரான சூரியனிடம் கல்வி கற்க சென்றார். இந்த முறை மிக பணிவாக சென்று சூரியனிடம் கல்வி கற்று தர வேண்டுமென கேட்டார். அதற்கு சூரிய பகவானோ, நான் ஒரு இடத்தில் இருக்க மாட்டேன், நான் போகிற போக்கிற்கு என்னுடன் வந்தால் கற்றுத்தருகிறேன் என்றார். hanuman வாயுபுத்திரன் என்பதால் சூரியன் போகும் வேகத்திற்கு ஈடு கொடுத்து சென்றார். அப்படி அவர் செல்லும் போது அவர் வாலின் பின்னாலேயே நவக்கிரகங்களும் வர துவங்கிவிட்டன. நவக்கிரகங்களின் பாதிப்புகளில் இருந்து மீள அனுமனின் வாலை வழிபட்டாலே போதும் என்று அப்போதிலிருந்து தான் தோன்ற ஆரம்பித்தது. இப்படிப்பட்ட இந்த வால் வழிபாடு செய்யும் முறை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல நாள் பார்த்து இந்த hanuman jayantiயை நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைய தினம் வரக்கூடிய இந்த hanuman jayantiயை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து hanuman படத்திற்கு துளசி மாலை அல்லது துளசி இலைகளை சாற்றுங்க. வெற்றிலையிலும் மாலை கட்டி போடலாம். அனுமனை மனதார வணங்கி நமது மனக்குறையை சொல்லி வழிபட்டு அனுமனின் வால் துவங்குகிற இடத்தில் சந்தனத்தால் ஒரு பொட்டு வைக்கணும். ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த சந்தன பொட்டு வச்சு அதன் மீது ஒரு குங்குமத்தால் ஒரு பொட்டு வைக்கணுங்க. இதே போல் தினம் ஒரு பொட்டு வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம வாலின் நுனி வரை வைக்கணும். வாலின் அடி துவங்கி நுனி வருவதற்குள் நம்ம என்ன நினச்சிருக்கிறோமோ அந்த காரியம் நிச்சயம் நடந்துவிடும். ஒருவேளை பெண்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொண்டால் இடையில் மாதவிடாய் வரும் நாட்களை தவிர்த்துவிட்டு மற்ற நாட்களை நாற்பத்தெட்டு நாட்களாக கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த வழிபாட்டினை தொடரலாம். பூஜை செய்து கொண்டிருக்கும் போது நம்ம நினச்ச காரியம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இடையில் பூஜையை நிறுத்தாமல் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜையை தொடர்ந்து பூர்த்தி செய்யணுங்க. இந்த பூஜை செய்யும்போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம், அனுமன் மந்திரங்கள், hanuman காயத்ரி, இந்த மாதிரி எந்த மந்திரம் சொல் தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லி பூஜை பண்ணலாம். hanuman Gayathri mandhiram நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் உச்சரிப்பதால் நமக்கு தனிப்பட்ட வகையில் நல்ல பலன்கள் உண்டாவதோடு குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நல்ல அந்யோன்யமும் குடும்ப முன்னேற்றமும் உண்டாகும். அதோடு கூட அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்ரீராமனுடைய நம்ம புகழ்களை வந்து பாடல்களாக நம்ம பாடலாம். மாலையில் வந்து நீங்கள் வந்து ஆயிரத்தெட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் நீங்கள் வந்து ஜபிச்சால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் இனிதே நிறைவேறும். அதோடு கூட இல்லாமல் இரவில் வந்து நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லிவிட்டு நீங்கள் தூங்கணும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பூஜையை பண்ணும்போது, வால் வழிபாடு பண்ணும்போது இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அந்த வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.